Hi viewers, welcome to Nandhini's Pantry. இன்றைக்கி நம்ம பேண்ட்ரியில் பார்க்க போகிற ரெசிபி என்னென்னா கரம் மசாலா தான். வாங்க அதை குயிக்காக செஞ்சிடலாம். இதில் எல்லா இன்க்ரீடியன்ட்டும் எடுத்து வச்சுருக்கேன். ஆனால் வந்து கருப்பு ஏலக்காய், அதே மாதிரி இந்த எனக்கு கருவேப்பிலை விதை அது வந்து கிடைக்கல. அதை எங்கேயோ மிஸ் பண்ணிட்டேன். வீடு காலி பண்ணி இது பண்ணி வரும்போது வீட்டிலே மரம் இருந்தது, அதனால் எடுத்து வச்சுருந்தேன் நான். அந்த ஸ்டோன் ஃப்ளவர்னு சொல்லுவாங்க, ஒரு மாதிரி லேசாக பேப்பர் மாதிரி இருக்கும், கருப்பு வெள்ளையாகவும் இருக்கும். எனக்கு நான் தேடி பார்த்தேன் கிடைக்கல கடையில். அதுதான், அதுவும் சேர்த்துக்கோங்க நீங்கள். அதுவும் சேர்த்தா சூப்பராக இருக்கும். அது கிடைச்சா அதை கண்டிப்பாக ஆட் பண்ணிக்கோங்க. அது இல்லைன்னா இது எல்லாமே மெயின் இன்க்ரீடியன்ட் தான். இது எல்லாமே இதுதான் ஃப்ளேவர் கொடுக்குறது எல்லாமே. அதனால் இதை சேர்த்து செஞ்சாலே சூப்பராக வந்துடும். இப்போ ஃபஸ்ட்டு தனியாவை நம்ம நல்லா ரோஸ்ட் பண்ணிப்போம். எல்லாமே ட்ரை ரோஸ்ட் தான் இது எல்லாமே. இந்த தனியாக வந்து குவான்டிட்டி அதிகன்றதுனால இதை மாத்திரம் கொஞ்சம் தனியாக ரோஸ்ட் பண்ணிக்கிறோம். மிச்சம் இது எல்லாமே நம்ம ஒன்றா போட்டு தான் வந்து ஒன்றா சேர்த்து அப்படியே ஒன்றா ரோஸ்ட் பண்ணி ஆற வச்சு அரைக்க போகிறோம். இந்த மாதிரி ரெடி பண்ணி வச்சிட்டோம்னா பிரியாணிலேருந்து சப்பாத்திக்கு பண்ணக்கூடிய நார்த் இந்தியன் சைட் டிஷ்ஷு, நம்ம பண்ணக்கூடிய சைட் டிஷ்ஷு எதுனாலும் எல்லாத்துக்கும் கரம் மசாலா எது எதுக்கெல்லாம் யூஸ் ஆகுமோ அதுக்கெல்லாம் வந்து நம்ம இந்த மாதிரி ப்ரிப்பேர் பண்ணி வச்சிட்டோம்னா வீட்லேயே ஹைஜீனாக ரொம்ப ஈஸியாக இருக்கும். டக்குன்னு எடுத்து கொஞ்சம் சேர்த்து ஒரு ஸ்பூன் போட்டால் போதும், கம கமன்னு நம்ம கைப்பட செஞ்சு சாப்பிட்றது வந்து அது ஆனந்தம் ப்ளஸ் ஹெல்த்தி. கடையில் எதுக்குமே வாங்க தேவையில்லை. கொஞ்சம் நாங்கள் வீடு வெக்கேட் பண்ணதுக்கப்புறம் இப்போ தான் வந்து ரைஸ் மில்லில் போய் திரிச்சிட்டு ஒன்றொன்னா, அதாவது ஒரே பொடி வகைகள்லாம் திரித்து வச்சு ரெடி பண்ணிகிட்டு இருக்கோம், செட் ஆகிட்டு இருக்கோம் இப்போ தான். அந்த வகையில் இது வந்து கரம் மசாலா விலாகு. சரி, இப்போ கொஞ்சம் நல்லா வாசனை வந்துருச்சு. இப்போ இதை பிளேட்டுக்கு ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிடலாம். இப்போ ஜீரகம், ஏலக்காய், கிராம்பு, ஒரு ஞாபகம் வச்சுக்கிறதுக்காக அரிசியை சொல்கிறேன். ஜீரகம், ஏலக்காய், கிராம்பு, அன்னாச்சி பூ, அப்புறம் வந்து மிளகு, இது வந்து ஜாதிக்காய். ஜாதிக்காய் வந்து உங்களுக்கு வாசனை நல்லா பிடிக்கும்னா நீங்கள் நிறைய சேர்த்துக்கலாம். இப்போ இது பண்ண ஆரம்பிச்சிருச்சு, லேசாக கிளறி விட்டுருவோம். ஏன்னா ஒரே பக்கமாக இதாகிடக்கூடாது.
ம்.
இப்போ எல்லாமே நம்ம போட்டுடலாம். ஜாதிக்காய், சோம்பு, ஜாவித்ரி, அப்புறம் பட்டை. பட்டை வந்து கொஞ்சம் நிறைய எடுத்து வச்சிட்டேன். ரெண்டு கொஞ்சம் போட்டால் போதும், ரொம்ப இவ்வளோ போட்டால் போதும். நான் இவ்வளோ இது எடுத்து வச்சுட்டேன். நான் ரொம்ப ஜாஸ்தி ஆயிடுச்சு. அதுக்கப்புறம் பிரிஞ்சி இலை, இது எல்லாமே நல்லா லேசாக, ரொம்ப செவக்க வறுக்கணும்னு அவசியம் இல்லை, லேசாக வாசனை வந்ததுனாலே போதும். எதுக்காக மெயினாக வறுத்து நம்ம வைக்கிறோம்னா, இதில் எதுவும் வண்டு இண்டு வந்துடக்கூடாது. ஒரு மாதமாவது வச்சு யூஸ் பண்ணிக்கலாம், அதுக்காக தான். இப்போ நாங்கள் வந்து ரொம்ப ரொம்ப அக்கேஷ்னலாக தான் அடிக்கடி யூஸ் பண்ண மாட்டோம். இது வந்து ஒரு 2-3 மாதத்துக்கு வச்சுப்போம். இது வந்து டெய்லி அதாவது சில பேர் வந்து டெய்லி மசாலா சேர்த்து சாப்பிட்றவங்க, அந்த மாதிரி ரொம்ப விரும்பி சாப்பிட்றவங்களுக்கெல்லாம் வந்து இது ஒரு 10-15 நாளைக்கு வரும். ஆனால் நம்ம மெனக்கிட்டு கடையில் போய் போய் வாங்கணும்னு அவசியம் இல்லை. அப்பப்போ ஃப்ரெஷ்ஷாக ப்ரிப்பேர் பண்ணி வச்சுக்கிட்டோம்னா நம்ம தேவையான நேரத்தை எடுத்து யூஸ் பண்ணிக்கலாம். கடையில் வாங்குறத விட காஸ்ட்டு வந்து நமக்கு பெனிஃபிஷியலாக தான் இருக்கும். அந்த சைடு வடக்க கஷ்டமாக இருக்குதுன்னு சொல்லிட்டு அது நல்லா சூடாயிடுச்சு. இப்போ இதை எடுத்துடலாம். ஆறட்டும். ஆறுனதுக்கப்புறம் பவுட்ரு பண்ணிக்கலாம். நல்லா ரூம் டெம்பரேச்சர் ஆற வரைக்கும் ஆறட்டும் நல்லா. இதில் கலருக்காக ஒரு அந்த காஷ்மீரி சில்லி ஒரு 2 சேர்த்துக்கணுன்னா சேர்த்துக்கலாம். அது பிடிச்சவங்க சேர்த்துக்கோங்க. எனக்கு அந்த கலர்லாம் வேண்டாம். அது வந்து அது ஒரு மாதிரி ப்ரௌனிஷாக இருந்தால் தான் நல்லா இருக்கும். garam masala garam masala மாதிரி இருக்கும்.
இது ஆறிடுச்சா?
ஆறிடுச்சு, கத கதப்பாக இருக்குது, நல்லா ஆறிடுச்சு. மிக்சி ஜார் நல்லா ட்ரையாக இருக்கணும். ஈரத்தன்மை இல்லாமல் இருந்தால் தான் பொடி வந்து கெடாமல் இருக்கும். இந்த சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. கொஞ்சம் அரைப்படணுமோ?
ம்.
இப்போ பார்த்தீங்கன்னா சூப்பராக கரம் மசாலா ரெடி ஆயிடுச்சு. இதை வேறு ஒரு பாத்திரத்தில் மாற்றிடலாம். நல்லா அரைக்கும் போது ஒரு ஹீட் இருக்கும். அது நல்லா ரூம் டெம்பரேச்சர் ஆனதுக்கப்புறம் நீங்கள் சம்படத்தில் சுத்தமான ஈரமில்லாத சம்படத்தில் போட்டு வச்சுக்கோங்க. ரொம்ப நாளைக்கு கெடாமல் இருக்கும். கண்டிப்பாக நீங்களும் இதை வீட்டில் ரெடி பண்ணி வச்சுக்கோங்க. மறக்காமல் nandhini's pantry subscribe பண்ணிடுங்க. பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. உங்கள் கமெண்ட்டை கொடுங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங். Bye bye. இதை ஒரு சம்படத்தில் மாற்றிடுங்க.
என்ன தேடிட்டு இருக்கீங்க?
கண்ணாடி இதுதான் பாட்டில் தான், அதில் போட்டு வச்சா நல்லா இருக்குமா? எல்லாமே பிஸியாக இருக்காங்க. நல்ல வேளை ஒன்று ஃப்ரீயாக இருக்குது, அதை எடுத்துறேன்.
ம்.
இதில் போட்டு வச்சு இதெல்லாம் உங்களுக்கு நல்லா ஒரு அதை பார்க்குறதுக்கு நல்லா தெரியும். அதே மாதிரி எவ்வளோ காலி ஆயிடுச்சு, கொஞ்சம் இன்னும் ஒரு தடவை ரெண்டு தடவைக்கு வரும்போது நீங்கள் அடுத்து ரெடி பண்ணி வச்சுக்கலாம். இப்போ பார்த்தீங்கன்னா சூப்பராக நமக்கு கரம் மசாலா ரெடி ஆயிடுச்சு. நீங்கள் கண்டிப்பாக இதை ட்ரை பண்ணி பாருங்கள். அடுத்து இன்னொரு விலாகில் உங்களை சந்திக்கிறேன். நல்லா ஆறுனதுக்கப்புறம் தான் மூடி போட்டு மூடி வைக்கணும். நான் பக்கத்தில் இருக்கிறதுனால இது மேலே வச்சுருக்கேன், நீங்கள் கீழே வச்சு ஆற வைங்க.